இதில் ரொம்ப அபத்தமாக பேசியவர்கள் எல்லோரும் ட்ரோல் செய்யப்படுவதும், அந்த ஷோவில் கம்பீரமாக பேசிவிட்டு இன்று மன்னிப்பு கேட்டு வீடியோக்கள் போடுகிற இடம் வரை, அப்ப அப்ப அதற்கு அர்த்தம் என்னன்னா,
பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து என்ன தப்பா நினைக்காதீங்க. அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைஞ்சீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க.
உங்க ஸ்ட்ரீட்லயோ அல்லது இதுவரை வந்த தரவுகளையோ பணக்காரர்களின் குழந்தைகளை கடித்தது எந்த நாய் எவ்வளவுன்னு சொல்லும்போது யார்ட்டும் பேச்சு மூச்சு இல்லை. ஆனால் அதை ஆதரிப்பவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா மேட்டுப்பேன் தரத்தோடு கூடிய குறிப்பாக பணக்காரர்களாக தான் இருக்காங்க. அப்ப இந்த ஜீவகாருண்யத்தை எப்படி எடுத்துக்கொள்வது? அதை தாண்டி ஒரு ஆட்டோ டிரைவருடைய குழந்தை இறந்து போது.
இல்லை, நிச்சயமாக இந்த ஷோல வந்து அந்த மேட்டிமைத்தனம் தோலுரிக்கப்பட்டது என்பதை நான் சொல்ல வேண்டும். அப்ப அந்த மேட்டிமைத்தனம் என்பது தோலுரிக்கப்பட்டு விட்டது.
குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேட்கறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம் இது. இப்ப நீங்க no, I completely condemn this.
இல்ல, நான் அதுக்காக அந்த
Arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் விமர்சகர் எழுத்தாளர் திரு A muthu krishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Neeya naana ஏதாவது ஒரு தருணத்துல மிக முக்கியமான விஷயங்கள் பேசும்போதெல்லாம் அது ட்ரெண்டிங் ஆகிறது, அது விவாத பொருளாகிறது வழக்கம். இந்த தடவை நாய்கள் லவ்வர்ஸ் அதுல இருந்து அதுக்கு ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்னு சொல்லி ஒரு டிபேட் போச்சு, பார்த்துருப்பீங்க. நீங்க பல்வேறு நீயா நானால கலந்துக்கிறீங்க. ஆனா இந்த டிபேட் வந்து முற்றிலும் கவனிக்கப்பட்டது. அதாவது நாய்களை வெறுப்பவர்கள், நாய்கள் வெளியேறு சொல்லுகிறவர்கள் வந்து வந்து முழுக்க ஜீவகாரியம் இல்லாதவர்கள் அப்படின்ற போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டுச்சு. குழந்தை அடிபடுவதை விட நாய்கள் வந்து காப்பது முக்கியம் தான், அது ஒரு அங்கங்கிற மாதிரியான ஒரு வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக neeya naana ஒரு மிக முக்கியமான தலைப்பில் சுட சுட ஒரு சமூகத்தில் அந்த தலைப்பு குறித்த விவாதங்கள் நடக்கிற நேரமே அதை இந்த ஷோல விவாதிப்பது அவர்களுடைய ஒரு ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அப்படி மிக முக்கியமான விவாதங்களை அவர்கள் அந்த விவாதத்திற்கு ஒரு பெரிய பொருளையும் உயிரையும் அந்த ஷோ கொடுத்திருக்கு என்பதை நான் பல கட்டங்களில் கவனித்திருக்கிறேன். இந்த முறையும் அவர்கள் இந்த தெருநாய்கள் குறித்த இந்த ஸ்ட்ரே டாக்ஸ் அப்படின்ற எக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரே டாக்ஸ் குறித்த அந்த அந்த தெருநாய்கள் குறித்த விவாதத்தை மிக முக்கியமாக அவர்கள் வடிவமைத்திருந்தார்கள் என்று நான் பார்க்கிறேன். குறிப்பாக நாய்களுக்கு ஆக பரிந்து அல்லது நாய்கள் வேண்டும் என்று பேசக்கூடிய உங்களும் மிக அழுத்தம் திருத்தமாக பேசக்கூடியவர்களை தான் அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். அதே போல் நாய்க்கடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் என்கிற இந்த தரப்பினரையும் அவர்கள் மிக முறையாக அவர்கள் தேர்வு செய்ததுதான் ரொம்ப முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பல ஷோல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் ரொம்ப நல்லா பேசுவாங்க, மற்றவங்கெல்லாம் ஒன்று ரெண்டு வரிகள் பேசுறவங்களா இருப்பாங்க. ஆனால் இந்த ஷோல எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இரு புறங்களிலும் ஒரு இருபது பேர் இருக்கா, இருபத்தைந்து பேரும் ரொம்ப அழுத்தமாக தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியவர்களாக இருந்ததை நான் பார்த்தேன். அவ்வளோ ரொம்ப முக்கியமாக அந்த விவாதம் என்பது நடைபெற்றது. ஆனால் அந்த ஷோ நேற்று நடந்து முடித்ததிலிருந்தே, ஏறக்குறைய நேற்று அதிகாலையிலிருந்தே, ஏன்னா உலகம் முழுக்க அது ஒளிபரப்பானதிலிருந்தே அந்த ஷோ வந்து இந்தியாவில் ஒளிபரப்பாவதற்கு முன்பாகவே ட்ரெண்டிங் ஆகிவிட்டதை நான் பார்த்தேன். ஏன்னா நேற்று அதிகாலை முதலே அந்த ஷோ குறித்த கருத்துக்கள் நிறைய வந்தது. அப்பவே போட ஆரம்பிச்சாங்க, இந்த ஷோ ஒரு பெரிய விவாத விவாதத்தை ஏற்படுத்த போகிறது, ஒரு பெரிய விவாதம் என்பது இந்த இந்த ஷோ ட்ரெண்டாக செட் பண்ண போகுது என்று தெரிந்தது. நேற்று மதியத்துக்கு மேல், நேற்று இரவு, இன்று காலையெல்லாம் ஏறக்குறைய முகநூல் உள்ளிட்ட பல்வேறு ட்விட்டர் உள்ளிட்ட தளங்கள்ல இந்த இந்த ஷோவின் கருத்து விவாதிக்கப்படுவதும், இதில் ரொம்ப அபத்தமாக பேசியவர்கள் எல்லோரும் ட்ரோல் செய்யப்படுவதும், அந்த ஷோவில் கம்பீரமாக பேசிவிட்டு இன்று மன்னிப்பு கேட்டு வீடியோக்கள் போடுகிற இடம் வரை, அப்ப அப்ப அதற்கு அர்த்தம் என்னன்னா, இந்த ஷோ வந்து உண்மையிலேயே மிக முக்கியமான விஷயத்தை மிக முக்கியமான நேரத்தில் பேசி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். குறிப்பாக இந்த ஷோ வந்து பல்வேறு விஷயங்களை தோலுரிச்சு காட்டியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஷோல நாய்கள் வேண்டும் என்று பேசியவர்கள் எல்லோருமே ஏறக்குறைய நாய் வளர்ப்பை ஒரு ஸ்டைலாகவும் ஒரு ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாகவும், நாங்கள் எல்லாம் மிருகங்களின் மீது அப்படியே பாசம் கொண்டவர்கள் என்பதை போன்ற அவர்கள் அந்த நாய் வளர்ப்பவர்கள் ஒரு மேட்டிமையோடு அதை வந்து அவங்க எல்லாரும் பேசினதை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஏதோ நாய் வளர்ப்பவர்கள் மட்டுமே இந்த இந்த மிருகங்களின் மீது பெரும் பரிவு கொண்டவர்களை போல் அவர்கள் ஒவ்வொருவரும் துணிச்சு பேசினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. எனக்கெல்லாம் அந்த இடத்தில் எங்கள் கிராமத்தில் சம்சாரிகள் மாடு வளர்ப்பாங்க, அதெல்லாம் இவங்க யாரும் பார்த்ததில்லை போல தெரியுது. எங்க ஊர்ல மாடோட அவ்வளோ அழகா பேசுவாங்க. மா ஒரு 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 அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் நாய்களோடும் மாடுகளோடும் இன்ன பிற மிருகங்களோடும் எவ்வளவு நட்பாக நேசமாக ஒரு வாழ்க்கை துணையை போல் அவர்கள் அதனை வைத்திருப்பார்கள். அதை கண்டிப்பாங்க, கண்டிக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பாங்க. அதாவது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு இருக்குல்ல, அந்த உறவில் ஒரு துளியை கூட இந்த நாய் வளர்ப்பவர்களிடம் என்னால் பார்க்க முடிந்ததில்லை. இவர்கள் எல்லோரும் இதை ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட்டாக, நாங்கள் நகரங்களில் வசிப்பவர்கள் தான் அதில் நூறு வீதமும். அப்போ இவர்கள் எல்லோரும் வந்து நாங்கள் வந்து உயர் ரக நாய்களை, வெளிநாட்டு கார்கள் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நாங்கள் எல்லாம் ஃபாரின் பிரீட்ஸ், ரொம்ப காஸ்ட்லி நாய்கள், நாங்கள் அந்த நாய்க்கு பெடிகிரி போடுற போடுறதுலேருந்து இவங்க அதை ஒரு ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட்டாக நாய் வளர்ப்பதை ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் சிம்பலை போலத்தான் அவர்கள் என்னை அனைவரும் அதை வைத்தார்கள். குறிப்பாக இந்த ஷோவை பொறுத்தவரை நீங்கள் ஒரு வீட்டுக்குள் பத்து நாய் வளர்த்தாலும் எங்கள் யாருக்குமே அதில் பிரச்சனை இல்லை. நீங்கள் பத்து நாய் வளர்க்கலாம், உங்கள் வீடு மூணு மாடியா இருந்தால் ஒரு மாடியே நாய்க்கு ஒதுக்கலாம், இதை யாரும் எதிர்க்க போவதே இல்லை. இந்த ஷோவினுடைய உள்ளடக்கம் என்பது இன்றைக்கு பெருகி இருக்கும் தெருநாய்கள் நில் தெருநாய்கள் தெருநாய்களுடைய எண்ணிக்கை எக்கச்சக்கமாக ஆகியிருக்கிறது. பல் பல்கி பெருகி இருக்கு. இந்தியா முழுவதிலும் பெருகி இருக்கிறது, தமிழகத்திலும் அது பெருகி இருக்கிறது. அப்ப இந்த தெருநாய்களை எப்படி ஒழிப்பது, இந்த தெருநாய்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், எத்தனை நாய்கள் வந்து தொடர்ச்சியாக அப்பாவி குழந்தைகளை அந்த தெருவில் போகிற ஒரு ஒரு சின்ன ஒரு தெருவோர வியாபாரியா இருப்பார், ஒரு ஒரு கீரையை வித்துக்கிட்டு போவார், ஒரு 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 வீட்டுக்கு பேப்பர் போட ஒருத்தர் போவார். அப்படியாக இந்த தெருக்களில் நடமாடக்கூடிய எளிய வியாபாரிகள் முதல் பள்ளிக்கு செல்லுகிற குழந்தைகள் வரை எப்படியெல்லாம் இந்த நாய்கள் இன்றைக்கு எத்தனை பேரை கடித்து வைத்திருக்கிறது. இந்த கடியினால் ஏறக்குறைய இருபதாயிரம் பேர் ஒரு வருடத்துக்கு இறந்து போவதாக ஒரு புள்ளி விவரம் நமக்கு சொல்லுது. இருபதாயிரம் பேர் இந்தியாவிலே இறந்து போகிறார்கள். இப்ப கடித்து அவதிப்பட்டது, ஊசியை போட்டுக்கொண்டது என்பதெல்லாம் தனி, தடுப்பூசிகளை போட்டது, தொப்புளை சுத்தி ஊசி போட்டது. நான் கூட அப்படி ஒரு நாய்க்கடியை வாங்கியிருக்கிறேன். எனக்கு தெரியும் அதனுடைய வலி என்ன, அவஸ்தை என்ன.
ம், ம்.
அல்லது வலி, அவஸ்தை, மருந்து எல்லாவற்றையும் தாண்டி அப்படி ஒரு தெருநாய் நம்மை கடிக்கும் போது நாம் அடைகிற பதட்டம் இருக்கு இல்லையா, அந்த பதட்டத்திற்கு அளவே இல்லை. குறிப்பாக இன்னைக்கு சொல்லுவாங்க, அது ஒரு வெடி வெறி பிடித்த நாயாக இருந்தால் நீங்களும் நாயை போல் குரைக்க தொடங்குகிறீர்கள் என்று நமக்கு இந்த சமூகத்தில் நாய்க்கடி குறித்து உலவுகிற பல்வேறு விஷயம் இருக்கு இல்லையா. அப்படி அந்த வீட்டில் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் நாய் கடிச்சதுலேருந்து வீட்டுக்குள்ள நாய் மாதிரியே குலைச்சிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு முதலில் இது சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பயமும் பதட்டமும், அதீதமான பதட்டமும் பயமும் இருக்கு. அப்புறம் இருபதாயிரம் பேர் ஒரு வருடத்துக்கு இறப்பது என்பது ஒரு சாதாரண எண்ணிக்கை எல்லாம் இல்லை, ஓ மிகப்பெரிய எண்ணிக்கை. அப்ப இந்த இந்த மதுரையில் இன்னும் சொல்ல போனால் ஜிஹெச்ல நீங்க போய் வரிசையில நிக்கணும்.
ஆமா.
காலையில நீங்க ஜிஹெச்சுக்கு போய் கோரிப்பாளையத்துல ஜிஹெச்ல நின்னீங்கன்னா அங்கதான் அந்த அந்த காலத்தில் அந்த மருந்து இருக்கும், அங்க மட்டும்தான் இருக்கும். அங்க நம்மள மாதிரி அங்க ஒரு ஐம்பது நூறு பேர் நின்றுகிட்டு இருப்பான். ஆறு நாளைக்கு வந்து ஊசியை தொடர்ந்து போடணும். அப்ப எனக்கு தனித்து ஒரு நாய்க்கடியை வாங்கும்போது எனக்கு அது பெருசா தோணலை. ஆனால் ஜிஹெச்சுக்கு போய் நீங்க ஒரு வரிசையில அங்க ஒரு ஐம்பது பேர் உங்களோட நின்று ஊசி போட நிக்கிறாங்க பாருங்க, அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பதட்டம் வரும். இந்த பிரச்சனை எவ்வளவு பெரிது என்று தெரியும்.
ம்.
குறிப்பாக இந்த neeya naana ஷோல அந்த விவரங்கள் விரிவாக பேசப்பட்டது. எத்தனை எத்தனை ஆயிரம் பேர் இந்த இந்த கடியை ஒவ்வொரு நாளும் அடி கடிபடுகிறார்கள்.
இல்ல.
அது குறிப்பாக ஒரு பிஹெச்சி, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு நர்ஸ் அம்மா பேசுச்சு. ரொம்ப முக்கியமான அந்த அம்மா சொல்லுச்சு, எப்படியெல்லாம் வருவாங்க, எப்படியெல்லாம் நாங்கள் அவங்களுக்கு வந்து ஊசி போட வேண்டியது இருக்கும்.
ஆமா, ஆமா.
எனக்கு நான் அப்படி கடிபெற்று சென்றிருந்த போது நாங்கெல்லாம் சின்னதாக பல்லு பட்டிருக்கு, அவ்வளவுதான் எனக்கு. ஆனால் நாய் குதறியவர்களை நான் பார்த்தேன். கழுத்து பகுதியில் குதறி வைத்தவர்கள், தொடையில் குதறப்பட்டவர்கள். அப்ப ஏதோ வெறுமனே பல்லு லேசா பட்டு அதுக்கு ஊசி போடுறது இல்லை, நாய் கடித்து குதறி வைத்திருக்கும் இல்லையா, அப்படியான ஆட்களை எல்லாம் நான் பார்க்கும்போது அங்கே நாம் பரவாயில்லை, நாம் ஒரு ஊசியோட தப்பிக்கணும். ஆனால் இங்கே தையலும் பிளாஸ்டிக் சர்ஜரியும் என அடுத்தடுத்த கட்டங்களாக அங்கே எவ்வளவு சிகிச்சை, எவ்வளவு பண இழப்பு, எவ்வளவு பதட்டம், எவ்வளவு உழைப்பு விரயம் அங்கே நடைபெறுகிறது. அதே வேளையில் இன்னைக்கு இந்த ஷோல ரொம்ப முக்கியமா சொன்னாங்க, எப்படி ஒரு ஒரு நாய் கடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது என்ன, அந்த தடுப்பூசிக்கு எவ்வளவு செலவாகுது, நாய்க்கு போடுற தடுப்பூசிக்கு எவ்வளவு செலவாகுது என்பது உள்ளிட்டு இந்த பொருளாதாரம் என்பது குறிப்பாக இன்னைக்கு ஒரு நாற்பதாயிரம் கோடி இந்த நாய்களுக்கு பின்னால் உலவுகிறது. இதில் தலையிடுகிற தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட இந்த மிருக மிருகத்தின் பெயரால் இயங்கும் பல்வேறு நிறுவனங்களில் ஈடுபடுகிற ஊழலும் பணத்தை பெற்றுக்கொண்டு வேலை செய்யாமல் இருப்பதும் என எல்லா டைமென்ஷன்ஸும் இந்த ஷோல பேசப்பட்டது என்பது மிக முக்கியம் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஆனா அதுல விவாதிக்கப்பட்டுள்ள கோபிநாத்தோடைய பல ஸ்டாண்டு எப்பவுமே இதுல கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது. பெரும்பாலும் ஒரு ஒரு பெண்மணி சொல்றாங்க, உங்க ஸ்ட்ரீட்லயோ அல்லது இதுவரை வந்த தரவுகளையோ பணக்காரர்களின் குழந்தைகளை கடித்தது எந்த நாய் எவ்வளவுன்னு சொல்லும்போது யார்ட்டும் பேச்சு மூச்சு இல்லை. ஆனால் அதை ஆதரிப்பவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா மேட்டுப்பேன் தரத்தோடு கூடிய குறிப்பாக பணக்காரர்களாக தான் இருக்காங்க. அப்ப இந்த ஜீவகாருண்யத்தை எப்படி எடுத்துக்கொள்வது? அதை தாண்டி ஒரு ஆட்டோ டிரைவருடைய குழந்தை இறந்து போது வந்து, அதாவது நாய் குறுக்க போய் குழந்தை இறந்து போறதை பெருசுபடுத்த மாட்டாங்க. ஆனா அதே சமயத்துல நான் போகும்போது ஒரு குழந்தை குறுக்க வந்து நான் விழுந்து நான் என்ன செய்வேன்ற அந்த துணி இருக்குல்ல, குறிப்பாக பணக்காரர்கள் இது மட்டுமே இதை கொடுத்த ஆதரிச்சு பேச எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நிச்சயமாக இந்த ஷோல வந்து அந்த மேட்டிமைத்தனம் தோலுரிக்கப்பட்டது என்பதை நான் சொல்ல வேண்டும். அப்ப அந்த மேட்டிமைத்தனம் என்பது தோலுரிக்கப்பட்டு விட்டது. அப்ப இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கிறோம், பல்வேறு நாடுகள்ல வளர்க்குறாங்க. இப்ப நான் பல வெளிநாடுகளுக்கு செல்கிறேன், அங்கே வந்து நாய் வளர்க்குறாங்க, பூனை வளர்க்குறாங்க, ஏன் பாம்பெல்லாம் கூட வளர்க்குறாங்க வீடுகள்ல. அப்ப பாம்பை வீட்டுக்குள்ள வளர்க்குறாங்க, அது கேட்கவே உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா பாம்புகளை வீடுகள்ல வளர்க்குறாங்க. ரொம்ப காலத்துக்கு முந்தி நான் கேள்விப்பட்ட ஒரு செய்தி இந்த இடத்துல நினைவுக்கு வருது. வத்தலக்குண்டுல இருந்த ஒரு பேராசிரியர் தன்னுடைய ஹேண்ட்பேக்ல ஒரு பாம்பு வச்சிருப்பாங்க. இந்த செய்தியை நான் எண்பதுகள்ல படிச்சது எனக்கு இந்த இடத்துல நினைவுக்கு வருது. அப்ப அங்கெல்லாம் நீங்க பெரிய மலைப்பாம்பையே உங்க வீட்டுல வளர்க்கலாம், ஆனால் எல்லாமே முறையாக அதுக்கெல்லாம் சிப் பொருத்தி, ஒருத்தவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன், அவங்க வீட்டுல பாம்பு இருக்கு, அவங்க சொல்றாங்க இருங்க அது எங்க இருக்குன்னு தெரியல, பயப்பட வேண்டியதில்லை என்று அவங்க அவங்க டேப் எடுத்து தட்டி பார்க்குறாங்க, அது எந்த அறையில எந்த கட்டில் கீழே இருக்குன்னு காட்டுது. அப்ப இன்றைக்கு இப்படி மேற்குலகில் மிருக வளர்ப்பு உடைய டைமென்ஷன்ஸே வேற. அப்ப அங்கேயெல்லாம் நீங்கள் இன்றைக்கு ஒரு நாயை வளர்க்குறீங்க, ஒரு பூனை வளர்க்குறீங்கன்னா அதற்காக அவர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்பது ஏராளமான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டியது இருக்கு. குறிப்பாக ஒரு சின்ன விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க இன்னைக்கு லண்டன்னா இருக்கலாம், ஆஸ்திரேலியாவா இருக்கலாம், பல்வேறு இடங்கள்ல நீங்க நாயை காலையில கூப்பிட்டு வாக்கிங் போறதா இருந்தா அதுக்கு ரூல்ஸ் இருக்கு. நீங்க வந்து அந்த நாய்க்கு லீஷ், அந்த நாயோடு பிணைக்கப்பட்ட ஒரு கயிறை கட்டி கொண்டு தான் நீங்கள் நாயை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வர முடியும். அது உங்களுக்கு முன்னால ஓடுது, நீங்க பின்னாலேயே போறீங்க, அப்படியெல்லாம் இங்க நிறைய பேரை நான் பார்ப்பேன். வாக்கிங்ல அந்த கயிறு இருக்காது, அது முன்னால போய்கிட்டு இருக்கும், இவங்க பின்னால வாக்கிங் போற வழி பூரா அந்த நாய் இவங்களோட கம்பெனி கொடுத்துட்டு இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை, லீஸ்ட் ஏரியாஸ் இருக்கும், நீங்க அதை அதோட தான் கொண்டு போக வேண்டும். அதே போல் அந்த நாய்கள் எங்கே மலம் கழிக்கிறதோ அதை உடனடியாக அள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. அப்போ பூ பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நாயினுடைய கழிவை அள்ளுவதற்கான பைகள் இருக்கு, அள்ளுவதற்கான கருவிகள் இருக்கு. வசதி படைத்தவன் ஒரு கருவி வச்சு எடுப்பான், வசதி இல்லாதவன் கை உறை மாதிரி ஒரு கிளவுஸ் இருக்கும், அதை போட்டு அதை தலைகீழா எடுத்து அதை கட்டி கொண்டு போய் அவங்க போடணும். அப்படி போடவில்லை என்றால் இருநூற்றி ஐம்பது டாலர் வரை ஒவ்வொரு முறைக்கும் ஃபைன். நீங்கள் ஒரு முறை யாராவது ஒருத்தர் அந்த அதை அதை உடனடியாக படம் பிடிச்சு கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பொது பகுதிகள் எல்லாமே கேமராவுக்கு கீழே தான் இருக்கும். ஆனால் அப்படியான விதிமுறைகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் இங்கே நம்மவர்கள் தங்கள் வீடு அசுத்தமாகி விடக்கூடாது. இந்த இந்த neeya naana உட்கார்ந்து பேசுறவங்களை எத்தனை பேர் அவர்கள் அந்த நாயினுடைய கழிவுகளை அள்ளுவார்கள் என்கிற கேள்வியை அந்த ஷோலேயே கேட்கப்பட்டிருக்கணும். அவங்க தவற விட்டாங்க. அப்படி ஒரு கேள்வி அவங்கள நோக்கி கேட்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஷோல ஒரு மருத்துவர் ரொம்ப முக்கியமா சொல்றாரு, இப்படி இந்த நாய் நிறைய கழிவுகளை சாலைகள்ல போய் வைக்கும், அந்த கழிவுகள் மழை நீரில் இறங்கி உங்க போர் வழியாக உங்களுக்கே குடிநீராகவும் உங்கள் உணவிலும் வந்து கலந்து வரக்கூடிய நோய்களை பற்றி ஒரு மருத்துவர் பேசினது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு முதல் முறை அவ்வாறான ஒரு மருத்துவ விஷயம் ஒரு பொதுத்தளத்தில் பேசப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். அப்ப இவையெல்லாம் ரொம்ப அடிப்படையான ஏராளமான இந்த ஷோ ஒரு பெரிய விழிப்புணர்வை அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு ஒரு ரொம்ப அப்ப இங்கே இருப்பவர்கள் அதனை தங்களுடைய வீடு பாதுகாப்பா இருக்க வேண்டும், தங்களுடைய இடம் பாதுகாப்பா இருக்க வேண்டும். ஆனால் சாலை என்பது வழக்கமா குப்பையை எப்படி என் வீட்டிலிருந்து குப்பையை வெளியே கொட்டுற மனநிலை இருக்குல்ல, அதுபோல்தான் இவர்கள் நாய் வளர்க்கிற மனநிலையம். எங்கள் தெருவில் ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு பெரிய லேப்ரடார் வைத்துக் கொண்டிருந்தார். எனக்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தமாக ஒரு சண்டை நடைபெற்று கொண்டே இருக்கும். அவர் என்ன செய்வார்னா, அவர் வீட்டுல இருந்த நாயை கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல அதை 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 கழிவை வச்சுட்டு போயிடுவார். நம்ம வேலை அதுக்கு மேல மண்ணை போட்டு அதை தூக்கி தினசரி போடுவது. அப்ப ஒரு கட்டத்தில் அந்த நேரம் தெரியும் எத்தனை மணிக்கு வருவார்னு. நான் என் வீட்டு வாசல்லே உட்கார்ந்து நியூஸ் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சேன் ஒரு வருடம் முழுக்க. நீ இங்க வந்தேன்னா அந்த நாயை நாங்க விரட்டுவோம் என்று. அப்ப இவர்களுடைய புத்தி இருக்கு இல்லையா, அப்ப நாய் வளர்ப்பவர்களுடைய மட்டமே இந்த, என்னை பொறுத்தவரை வேறு ஒரு விஷயத்தை நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். இவங்க அதை எப்படியும் செஞ்சுட்டு போறாங்க. இவர்கள் வீட்டில் வளர்க்கும் நாய்க்கு நாம் யாரும் தடை சொல்லவே இல்லை. இன்றைக்கு இங்கே எத்தனை லட்சம் நாய்க்கடிகள் இருக்கு? ஏறக்குறைய இந்தியாவில நாற்பது லட்சம் நாய்க்கடிகள்னு சொல்றாங்க. நாற்பது லட்சம் பேர் நாய் கடி வருடந்தோறும் நடைபெறுகிறது என்கிற புள்ளி விவரங்கள் இருக்கு. இருபதாயிரம் பேர்கிட்ட இந்தியாவிலே வருடந்தோறும் இறக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரங்கள் இருக்கு. அப்ப இந்த விவரம் எல்லாம் ரொம்ப முக்கியம். ஏறக்குறைய தமிழ்நாட்டிலேயே நாற்பத்தெட்டாயிரம் கடி என்கிறார்கள். அப்ப இந்த மனிதர்கள் பாதிக்கப்படுவதை பற்றி தான் நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம். மனிதர்கள், குழந்தைகள், எளியவர்கள், குறிப்பாக இந்த நாற்பத்தெட்டாயிரம் பேரில் மேட்டுக்குடியை சேர்ந்த ஒரு சதவீதம் பேர் கூட இருப்பாங்களான்னு தெரியல. அந்த ஒரு சதவீதம் கடி கூட அந்த நாயை பழக்கிற நேரம் அவங்க வீட்டு நாய்கிட்ட அவங்க வாங்கியிருப்பாங்க. அப்ப ஒரு கார்ல போறவருக்கு நாய்க்கடினா என்னன்னே தெரியாது. சாலையில் டூ வீலர்ல போறவங்க பல ஏரியாக்கள்ல நமக்கு தெரியும், நாய்கள் நம்மளை விரட்டி டூ வீலர்ல ஒரு எல்லை வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போகும். நாய் நம்மளை விரட்டி வரும், நமக்கு பின்னாலே வரும். அப்ப நம்ம டூ வீலர்ல போகும்போது அப்படி ஒரு நாய் விரட்டும் போது நமக்கு ஒரு அச்சமும் பதட்டமும் வரும். ஒரு அச்சமும் பதட்டமும், நம்ம சரியா வண்டியை ஓட்ட முடியாது, செலுத்த முடியாது, நம்மளே எங்கேயாவது போய் மோதிடுவோம், இல்லை யார் மேலேயாவது இடிச்சிருவோம். இப்படி தெருக்களில் வளரக்கூடிய நாய்களுக்கு இவ் இந்த மாதிரியான மிருக ஆர்வலர்கள் பலர் சோத்தை போடுவது, ஹோட்டலோட கழிவுகளை கொண்டு வந்து போடுவது, ஓவர் ஃபீட் பண்றது நாய்களுக்கு எக்கச்சக்கமான அந்த அந்த நாய்களுக்கென்று கொடுக்க வேண்டிய உணவு இருக்கு இல்லையா, அதுல அதை விட அதிகமாக கொடுப்பது. அப்ப பெருத்து போன நாய்கள், அந்த நாய்கள் தான் எனர்ஜி லாஸ் பண்ண இப்படி ஓடுதுன்றாங்க. வேக வேகமா ஓடுறது அல்லது தொடர்ந்து கத்துவது என்பதே அதனிடம் இருக்கக்கூடிய அதிகபட்ச ஆற்றல் இருக்குல்ல, எனர்ஜியை வெளிப்படுத்துறதுக்காக அது செய்யுதுன்னு சொல்றாங்க. அப்ப இது எல்லாம் இன்னைக்கு முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த ஷோல ஒருத்தர் சொன்னது போல், ஒரு டாக்டர் சொன்னது போல், இவங்களுக்கென்று ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா ஒதுக்கிடுவோம், அதுல போய் இந்த கோடிக்கணக்கான நாய்களை விட்டுருவோம், அங்கேயே இவங்களுக்கும் வீடுகளை கொடுத்துருவோம், எல்லாம் கட்டி வரிசையா. அப்ப இவங்க இருந்து அதை அங்க பராமரிக்கலாம். ஆனால் பொது இடங்கள்ல இந்த நாய்களினுடைய எண்ணிக்கையை, என்னை பொறுத்தவரை எண்ணிக்கை குறைப்பு இல்லை, இப்படியான தெருநாய்களை இருக்கக்கூடாது என்கிற அளவில் கூட நான் அழுத்தமாக சொல்வேன். ஏனென்றால் இதனால் பாதிக்கப்படுகிறவர்கள், இப்ப நாங்க வந்து பசுமை நடை இயக்கம் நடத்துறோம். அப்ப நாங்க காலையில ஆறு மணிக்கு ஒரு இடத்துல சந்திக்கணும், இருநூத்தி ஐம்பது பேர். பல பேர் லேட்டா வருவாங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது சொல்லுவாங்க, இல்லை சார், அது நாங்க வீட்டை விட்டு நாலரை அஞ்சுக்கு கிளம்புனா நாய் துரத்தும் எங்களை, கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் எங்களால் கிளம்ப முடியும். அப்ப இந்த பிரச்சனை என்பது ஒரு தெருவின் பிரச்சனையோ ஒரு பகுதியின் பிரச்சனை இல்லை, இது மொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையாகவும் இது மொத்த இந்தியாவின் பிரச்சனையாகவும் இருக்கு என்பதை நாம் இந்த இடத்தில், இந்த தெருநாய்களால் இவ்வளவு பெரிய இடையூறு மனிதர்களுக்கு இருக்கு என்பதை நாம் வெளிப்படையாக முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும்.
இறுதியாக ஒரு கேள்வி, இதுல வந்து கோபிநாத்தோடைய அந்த கேள்வி நிகழ்ச்சியில பெரும்பாலும் அவரே பல இடங்களுக்கு தீர்வு கொடுத்த மாதிரியான ட்ரோல் இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிருக்குது. அதை தாண்டி இன்றைக்கு கூட ஒரு ஒரு இளைஞர் வந்து ஆஹ் கடிபட்டிருக்கிறார், கடித்து கோரியிருக்கிறது, அந்த காட்சியிலும் இன்று வெளியா இருக்கிறது. இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, நிச்சயமாக தெருநாய்கள் அலை முற்றாக ஒழிக்க வேண்டும். இப்ப எங்க கிராமங்கள்லாம் நாய்கள் இருக்கும், அந்த நாய்களுடைய எண்ணிக்கை அளவாகவே இருக்கும். அதே வேளையில அந்த எண்ணிக்கை கூடும் பட்சத்தில் அல்லது ஒரு நாய்க்கு வெறி பிடிக்கும் பட்சத்தில் உடனடியாக அந்த கிராமமே சேர்ந்து அந்த நாயை கொண்டு போய் உடனடியாக எங்க அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா ஒரு மாட்டு வண்டியில அதை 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 சுருக்கு போடுவாங்க. அல்லது அதுக்கப்புறம் மருத்துவமனைகள்லாம் வந்த பிறகு அதுக்கு ஒரு ஊசியை போட்டு ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு வேப்ப மரத்துக்கு கொண்டு போய் புதைச்சிருவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் அந்த நாயை அடக்கம் பண்ணிடுவாங்க. அந்த அப்ப முதலில் ஒரு ஒரு கிராமமே இருக்கிறது என்றால் அந்த கிராமத்துக்குள் இருக்கக்கூடிய மக்களினுடைய நடமாட்டத்திற்கான உத்தரவாதம், உயிருக்கான உத்தரவாதம், அவர்கள் சுதந்திரமாக சென்று வருவதற்கான உத்தரவாதம் என்பது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த ஷோல அவர் அந்த அந்த விருந்தினராக வந்தவர் சொல்றாரு, நீங்கள் ராத்திரி பதினோரு மணிக்கு மேல ஏன் வர்றீங்க, உங்களுக்கு என்ன வேலை? இது எப்படி இருக்குன்னா, இந்த பெண்களை பார்த்து கேட்பாங்களா, நீங்க சுதந்திரமா ஏன் இரவுல நடமாடுறீங்க, ஏன் இந்த மேட்டிமை குரல் இருக்கு இல்லையா, உங்களுக்கு என்ன வேலை ராத்திரியில பத் பதினோரு மணிக்கு மேலனா, அந்த குரலையெல்லாம் நம்மால் சகித்து கொள்ளவே முடியாது. அப்ப நிச்சயமாக இவர்கள் இன்னொன்று இதையெல்லாம் புனிதப்படுத்த முயற்சி பண்றாங்க. அந்த ஷோல தான் அவங்க செஞ்சாங்க. அந்த அம்முன்ற டாக்டர்ல இருந்து எல்லாரும் தங்களை பெரும் புனிதர்களை போல் காட்டிக்கொள்ள முயற்சி பண்ணாங்க. என்னை பொறுத்தவரை எப்பொழுதுமே நமக்கு தெரியும், அது ஜல்லிக்கட்டு மாடுகளாக இருக்கலாம், அது நாய்களாக இருக்கலாம், யார் ஒரு ரம்ஜானாக இருக்கலாம், ஒரு பக்ரீதாக இருக்கலாம், எல்லா நேரங்களிலும் எப்படி இந்த நான்வெஜ் பாலிடிக்ஸ் நடக்குது, எப்படி இந்த மிருக மிருகங்களின் மீது அதீத பிரியத்தோடு ஒரு செட்டு வந்து நிற்கும் இந்த நேரங்கள் எல்லாம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்கல்ல அவங்க.
அதான் அதான் அது எல்லாமே ரொம்ப ஃபேஷன் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் எவ்வளவு ஆணவ கொலைகள் நடக்குது என்றாவது இவர்கள் அதற்கு குரல் கொடுத்திருப்பாங்களா? தீண்டாமையின் பெயரால் எவ்வளவு கொடுமைகள் நடைபெறுகிறது, சக மனிதர்கள் எப்படி இழிவுபடுத்தப்படுகிறார்கள். அப்ப சக மனிதர்களின் மீது ஒருபோதும் இவர்களுக்கு அக்கறை இல்லை. அதனால்தான் இந்த சமூகத்தின் எளியவர்கள், குழந்தைகள், இந்த இந்த விளிம்பு நிலை மக்கள் கடிபடும் போது சிரிக்கிறாங்க. ஒரு நாய்க்கு பதிலாக குழந்தை வந்துருச்சுன்னா அப்படின்றதெல்லாம் ஒரு வன்மத்தின் உச்சம் என்று நான் நினைப்பேன். ஆனால் இன்னொரு பக்கம் இந்த நாய்கள் எல்லாம் கொல்லப்படுறதுக்கு இவங்க கொண்டு வந்து தெரிவிக்கிற பரிவு இருக்குல்ல, அது வந்து ஒரு போலியான பரிவு. அப்படியான எந்த அந்த புனிதமும் நமக்கு தேவையில்லை. அதை ரொம்ப அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நீங்க ஆஸ்திரேலியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆஸ்திரேலியாவுடைய தேசிய மிருகம் கங்காரு. கங்காரு என்பது அந்த நாட்டினுடைய தேசிய மிருகம். நமக்கு ஒன்றும் நாய் ஒன்றும் தேசிய மிருகமெல்லாம் இல்லை. ஆனால் அங்கே தெரு நாய்களை வைத்து நமக்கு இருக்க தொந்தரவை போல அங்கே கங்காருகளை வைத்து அந்த நாட்டில் தொந்தரவு இருக்கு. ஏன்னா கங்காருகள் எக்கச்சக்கமாக சில நகரங்கள்ல இருக்கும். குறிப்பாக அவர்களுடைய தலைநகரம் கேன்பரா. நான் ஆஸ்திரேலியா போயிருந்த நேரம் அங்கே அவங்க ஆர்டர் பண்றாங்க, மூவாயிரம் கங்காருக்களை கொல்வதற்கு உத்தரவு. அது ஒரு ஆள் உயரம் இருக்கும். அது வந்து ஒரு வாகனத்துக்குள் விழுந்தால் அந்த வாகனம் கண்டமாகிவிடும். அந்த கார் அதுக்கு மேல் நீங்க ஓட்ட முடியாது. அங்க இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் ரேட்ஸ் எல்லாம் அதிகம். அப்ப அங்க அரசாங்கம் என்ன செய்யுது, அவங்களோட அந்த அந்த கங்காருகளால் அங்க இருக்கக்கூடிய வாகன நட நடமாட்டம் தடைபடுகிறது என்கிற போது அங்கே வருடத்துக்கு நாலாயிரம் ஐயாயிரம் கங்காருக்களை அவர்கள் உடனடியாக கல்லிங் சொல்லுவாங்க, உடனடியாக அவைகளை கசாப்பு உடனடியாக கொன்று அவங்க ஏறக்குறைய ஐம்பத்தெட்டு நாடுகளுக்கு அந்த கறியை ஏற்றுமதியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தேசிய மிருகம் தான் அது. ஆனா அவங்க உடனடியாக அந்த கங்காருக்களை கொல்லவே அங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்றம் உத்தரவிடுகிறது. அதே போல நீங்க அயர்லாந்துக்கு போனீங்கன்னா அயர்லாந்துல மான்களின் தொல்லை அதிகம். மான்கள் வந்து எக்கச்சக்கமான மான்கள். கடந்த ஆண்டில் மட்டும் அயர்லாந்து அரசாங்கம் எழுபத்தெட்டாயிரம் மான்களை கொல்லுவதற்கு அங்க உத்தரவிட்டு மான்களை, ஏன்னா தெருநாய்கள் எப்படி அடிபட்டு சாலைகள்ல நீங்க ஒரு நான்கு வழி சாலை சாலையில போனீங்கன்னா அங்கங்க அங்கங்க நாய்கள் செத்து கிடக்கிறதையும் அது மேல் வண்டிகள் லாரிகள் ஏறி ஏறி அது அப்படியே ரப்பர் மாதிரி மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்ப அது மாதிரி அங்க மான்களால் இருக்கக்கூடிய தொல்லை. அப்ப எல்லா நாடுகளும் அறிவியல் பூர்வமான அணுகுமுறையோடு இருக்கக்கூடிய நாடுகளும் ரொம்ப சிம்பிளாக ஒரு எண்ணிக்கை, ஒரு கட்டுக்கடங்காத எண்ணிக்கைக்கு போகும்போது அதை பிடித்து அதை முறையாக ஒன்று அதுக்கு கருத்தடை செய்வது அல்லது இந்த ஏபிசி சொல்றாங்க அதெல்லாம் செய்து அவைகளை இந்த சமூக சூழலிலிருந்து அப்புறப்படுத்தும் வேலையைத்தான் ஒரு படித்த ஒரு அறிவியல் பூர்வமாக சிந்திக்கிற ஒரு சமூகம் செய்யும். அதை புனிதப்படுத்தி இந்த பிரச்சனையை மேலும் பெருசாக்குற வேலையை வேறு எங்கும் இந்த உலகத்தில் இது நடைபெற்றதாக நான் பார்க்கவில்லை.
ஓகே, இது வந்து வெறும் தெருநாய்கள் பிரச்சனை அடிக்கிறது தாண்டி இதுக்குள்ள அரசியல், இவரோட கருணைக்கு முன்னாடி உள்ள அரசியலையும் தெளிவா சொல்லிக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.